அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். மார்கழி பிறந்தாலே மங்களகரமான ஒரு மாதமாக தான் கடைபிடிச்சிட்டு வரோம். அதாவது கடவுளுக்கு உகந்த மாதமாக. அதில் முக்கியமாக மார்கழி மாதத்தில் மங்களகரமான மாங்கல்ய நோன்பு வர்றது வந்து மிகச்சிறப்பு. திருவாதிரை ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவோம். அது வந்து எந்த நேரத்தில் ஒரு விரதம் இருந்து எந்த நேரத்தில் பூஜை செய்யணும், எந்த நேரத்தில் சரடு கட்டணும் அப்படிங்கிறது முழு வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோன்னே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். திருவாதிரை அன்னைக்கு விரதம் இருந்து பூஜைகள் செய்து தாலி சரடு மாற்றி சிவபெருமானை வழிபட்டால் மாங்கல்ய பலம் பெறும் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்பட்டு வருதுங்க. திருமணமான பெண்கள் அதிகாலையிலேயே வந்து பட்டணி சாத விரதம் விட்டதுக்கப்புறம் தான் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணுங்க. அதாவது குறைவாக ஏதாவது பிரம்ம முகூர்த்தத்திலேயே வந்து குறைவாக ஏதாவது சாப்பிட்டுக்கணும். சாப்பிடாம இந்த விரதத்தை வந்து தொடங்கக்கூடாது அப்படிங்கிறது காலங்காலமாக செஞ்சுட்டு வர ஒரு வழக்கங்க. சாப்பிடணும் அப்படின்னா ஒரு பேருக்கு ஏதாவது ஒரு தோசையோ இல்லை இட்லியோ இல்லை வந்து கொஞ்சமாக உப்புமாவோ சாப்பிட்டுக்கலாங்க. உப்பு உப்பு போட்டு காரம் போட்டு அந்த மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடாதுங்க. நீங்கள் எப்போ சாமி கும்பிட்றீங்களோ அது வரைக்கும் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் விரதம் விட்டுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு முன்னாடி இருக்கிற மஞ்சள் கயிறு எடுத்து நீங்கள் கட்டிக்கலாங்க. திருவாதிரை அன்னைக்கு திருவாதிரை களி சாமிக்கு படைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. புது நோம்புக்கு கண்டிப்பாக வந்து திருவாதிரை களி, திருவாதிரை ஆப்பம் எல்லாமே செய்வாங்க. அதாவது வீட்டில் நாட்டு காய்கறிகள் ஏழு வகையான காய்கறிகள் சேர்த்து செஞ்சு சாமிக்கு அன்றைக்கி படைக்கிறதா ரொம்ப சிறப்புங்க. அந்த ஏழு காய்கறிகளையும் நீங்கள் ஒரே குழம்பாக வச்சு கூட படைக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தனியாக கூட்டு பொரியல் அப்படி அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாங்க. திருவாதிரை அதாவது மாங்கல்ய நோன்பு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அதாவது சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு வருடமும் தவறாமல் வந்து இதை கும்பிட்டு வரணுங்க. திருவாதிரை நட்சத்திரம் எப்போ வருது, நம்ம எந்த நேரத்தில் சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஜோதிடர் குறித்து கொடுத்த நேரத்தை பார்க்கலாங்க. குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது ஆங்கில தேதி பன்னெண்டு ஜனவரி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று இருபத்தி அஞ்சுக்கு திருவாதிரை நட்சத்திரம் தொடங்குதுங்க. மார்கழி இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவது ஜனவரி பதிமூணு திங்கட்கிழமை காலை பத்து நாற்பது வரை திருவாதிரை நட்சத்திரம் இருக்குதுங்க. பௌர்ணமி திங்கட்கிழமை வர்றதுனால ஆருத்ரா தரிசனம் திங்கட்கிழமை காலை, அதாவது ஆங்கில தேதி ஜனவரி பதிமூணாம் தேதி மார்கழி இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம்ங்க. நீங்கள் எதுவுமே குழப்பிக்க வேண்டியது இல்லைங்க. ரெண்டு நாளில் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் விரதம் இருந்து மாங்கல்ய நோன்பு கும்பிட்டுக்கலாங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னீங்கன்னா நீங்கள் மதியத்துக்கு மேலே கும்பிட்டுக்குங்க. காலையில் விரதம் இருந்து ஆரம்பித்து மதியத்துக்கு மேலே கும்பிட்டுக்குங்க. ரெண்டு மணிலேருந்து நாலரை வரைக்கும் நல்ல நேரம் தாங்க. அது இரவு கும்பிடுறீங்க அப்படின்னா ஒன்பது மணிக்கு மேலே பன்னெண்டு மணி வரைக்கும் நல்ல நேரம் தாங்க.
திங்கட்கிழமை விரதம் இருந்து சாமி கும்பிடுறீங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நல்ல நேரங்க. உங்களால் வீட்டில் கும்பிட முடியல அப்படின்னா கூட நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில்களில் வந்து பூஜைகள் நடக்குங்க, ஆருத்ரா தரிசனம் நடக்குங்க. நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். ஸோ அங்கேயே வந்து சரடு மாற்றிக்கலாங்க. நிறைய பேர்த்துக்கு இருக்கிற டவுட்டு, அடப்புங்க நாங்கள் சாமி கும்பிடலாமா, தீட்டு இருக்குதுங்க சாமி கும்பிடலாமா, இப்படி தான் கேட்குறீங்க. எந்த தீட்டுமே இந்த வந்து விரதத்துக்கு பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் சாமி கும்பிடாமல் விரதம் இருந்து சரடு கட்டிக்கலாங்க. மற்றவங்க சாமி கும்பிடுவாங்களா, அப்போ போயிட்டு நீங்கள் வந்து சரடு கட்டிக்கலாங்க. எதுவும் தவறு கிடையாதுங்க. அங்கேயே நீங்கள் விரதத்தையும் முடிச்சுக்குங்க. ஆனால் இந்த திருவாதிரையை கும்பிடாமல் மட்டும் விட்டுறாதீங்க. புதுமண தம்பதிகள் புது நோன்பு கும்பிட்டு பதிமூணாம் தேதி, அதாவது மார்கழி இருபத்தி ஒன்பதாம் தேதி சிவபெருமான் ஆலயத்தில் வந்து நீங்கள் வந்து ஆருத்ரா தரிசனம் பார்த்துக்கலாங்க. திருவாதிரை நோன்பு தவறாமல் அனைத்து சுமங்கலிகளும் கும்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்.